பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள். ஆண்டவனின் அருளோடும் மக்களின் ஆதரவோடும் நான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை ஆரம்பித்தேன். இரவை விரட்ட விடியும் வரை காத்திருக்கத்தான் வேண்டும். ஆனால் இருட்டை விரட்ட விடியும் வரை காத்திருக்க தேவையே இல்லை. ஒளியேற்ற வேண்டும் மக்களை, மக்களே ஆள வேண்டும் என்ற அங்கீகாரத்தை மக்கள் தந்திடத்தான் இந்த தேர்தல். வெற்றியை தருவேன், சாதனை படைப்போம்.
மக்கள் ஒரு புறம், தெய்வம் ஒரு புறம், பக்கம் துணை என நிற்கும் இருபுறம், எட்டு திசைகளும் தொட்டு தகர்த்திட கேட்கும் நம் முரசு. கோடிக்கரங்களும் நீரை விட்டன, கொள்கை விதைகளும் வேரை விட்டன, நாளை தாய்க்குலம் நம்மை வாழ்த்திட பூக்கும் நல்லரசு. குற்றம் செய்தவன் கொற்றவனாயினும், கோட்டை கொத்தளம் கொண்டவனாயினும், தர்மம் கெட்டது தட்டு கேட்பது எந்தன் வாழ்க்கை நெறி. நோட்டை கொடுத்திங்கு ஓட்டை கேட்பவர், கேட்டை விளைத்திங்கு நாட்டை கெடுப்பவர், மூட்டை முடிச்சுடன் ஓட்டம் எடுத்திட செய்வான் விருதகிரி. டமக்கு டமக்கு டம டம் டம் டோரா, டமக்கு டமக்கு டம டம் டம் டோரா, டமக்கு டமக்கு டம டம் டம் டோரா, டமக்கு டமக்கு டம டம் டம் டம்.